வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு சாப்பிட்லாம். ஓகேங்களா? என்னம்மா சாப்பிட்லாமா நொங்கு?
வாங்க நொங்கு சாப்பிடலாம்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபோட ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து, சரி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நொங்கு சாப்பிட போகிறோம். அதை உங்களுக்கு வீடியோவாக போட்டு காட்டுறோம். ஓகேங்களா? வெயிலுக்கு நொங்கு சாப்பிடுவோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க போவோம்.
நாங்களே எங்கள் ஊரில் போய் நொங்கு வெட்டிட்டு வருவோம்.
யார் ஊர்லன்னு கேட்குறீங்களா? இவங்க ஊரில் போய் வெட்டிட்டு வருவாங்களாம்.
கண்ணங்குறிச்சியில் போய் வெட்டிட்டு வருவோம்.
இவங்க ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணங்குறிச்சி. அவங்க சின்ன வயசு ஞாபகத்தை அதை எடுத்து காட்டுறாங்க. சரிங்களா? சரி, ஓகே, இருக்கட்டும். கதை பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நொங்கு சாப்பிட ஆரம்பிக்கலாம். என்ன ராஜே, நொங்கு வெட்ட தெரியுமா?
ஏதோ வெட்ட வேண்டியதான்.
இது வெட்ட ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெட்ட தெரியாத ஆளை கூட்டிகிட்டு வந்து நொங்கு வெட்ட சொல்கிறீங்களே அப்படின்னு இருந்தியே. வெட்ட தெரியுமா? சரி, ஏதோ ஒன்று வெட்டி கொடு எங்களுக்கு. போச்சா?
ஏன்னா ராஜேஷ், மரம் ஏறி நீயே வெட்டினியா இல்லை யாராவது வெட்டி கொடுத்தாங்களா?
ஆள் வச்சுதாம்மா வெட்டினா.
இல்லை நீயே மரம் ஏறி என்ன நினச்சேன்.
ஏறணுமா? அது கல்யாணத்துக்கு முன்னாடி ஏறணும்.
ஓ, கல்யாணத்துக்கு முன்னாடி மரம் ஏறி இருக்கீங்க. இப்போலாம் ஏற முடியாது. சரி.
ஏறணும்.
போதும் போதும், சீக்கிரம் வெட்டி கொடுங்க, நொங்கு சாப்பிடணும்.
வெயில் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நொங்கு, இளநீ, மோர் எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. ஓகேங்களா? எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி, இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோம். என்னமோ உனக்கு நொங்கு பிடிக்குமா?
எனக்கு சூப்பராக நொங்கு பிடிக்கும்.
சூப்பராக பிடிக்குமா? உங்கள் வீட்டிலலாம் அதை சாப்பிட்ருக்கீங்களா சின்ன வயசில் நீங்கள்?
ஆமாம், நாங்கள் வெட்டி வெட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம்.
நீராஜ், உங்கள் வீட்டில்
இப்படி இப்படி நேராக போடுவேன்,
எங்களுது எங்களுது வந்து குளிக்கிறதே இதில் தான். எல்லாம் ஒரு மணி நேரம் ஊற்றிக்கிட்டு
இப்படி நேராக போட பாரு, டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். அவங்க மாதிரி வெட்ட முடியாது.
நேராக பொழக்கிறதா ராஜே? வாய்
இல்லைம்மா, ஃபஸ்ட்டு
வா, வெட்ட தெரியுமாவா?
அது நமக்கு வராது.
பார்த்தீவா?
இல்லை, அது நேற்று வெட்டினா.
என்ன அவ நேற்று கூட வெட்டினீங்க. சரி, அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தியா?
ஆ
இருந்தாலும் நமக்கு அது சுத்தம் வராது ராஜேஷ்.
இல்லைம்மா, ஒன்றாவது கஷ்டப்பட்டாவது வெட்டிடலாம்.
கொஞ்சம் கஷ்டம்.
வெட்ட தெரிஞ்சு.
அதை நொங்கு வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் நொங்கு வந்து வெட்ட தெரியாது. ஆனால் எப்படியாவது கஷ்டப்பட்டு வெட்டலான்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சக்ஸஸ் ஆகுங்களா?
ம், தெரியுது தெரியுது.
தெரியுது. நொங்கு கண்ணுலாம் தெரியுது. நொங்குக்கு 3 கண்ணு இருக்குதுங்க. 3 கண்ணு. அது பாருங்க, காட்டுறீங்க.
ரெண்டாக குழந்தைனே சீக்கிரம் எடுத்துக்கலாம்.
உடல
என்னது அவரு
இல்லைம்மா, உடல தீட்டணும்.
கொடுவால தீட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா கொடுவால் சாணம் இல்லைங்களா, ஸோ ஏன் ஷார்ப்பாக இல்லை, அதனால வந்து வெட்டுறது வந்து ரிஸ்க் ஆயிடுச்சு.
கை வேறு பக்கத்து பக்கத்தில் போகுது.
இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னா நொங்கு எடுத்து
அம்மா
கொண்டாங்க கொண்டா, ஃபஸ்ட்டு நுங்கு
நடுவில் அப்படியே ரெண்டாக பொழந்து சாப்பிட வேண்டியதான். இதை பாருங்க, வாங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு நொங்கு எங்கள் அம்மா வாங்கிட்டாங்க.
அடுத்தது சீவரதுலாம் இல்லை,
ம்
ஆமாம், அப்படியே வெட்டு, அப்படியே
ஒரே
ஒரே வெட்டு.
வெட்டு.
அவ்வளோதான். பாருங்க, தெரிஞ்சுக்கிது எல்லாம். ம் அம்மா வாயில போடுறாங்க.
இந்தம்மா
கொடுங்க. Thank you thank you.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு சாப்பிட்லாம்.
ம் எப்படி இருக்குதுமா?
சூப்பராக இருக்குது.
ம் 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 சரி, செமையாக இருக்குதுங்க.
எந்த
வெயிலுக்கு நீங்கள் ரோட்டில் எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது நுங்கு நின்று விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக வாங்கி சாப்பிடுங்க.
இந்த சேலம்லாம் நிறையா இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், அப்படியே இல்லைன்னா எனக்கு கம்மியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், காட்டுக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் வாங்கினீங்கன்னா இன்னும் கம்மியாக வாங்கலாம். வாங்கிட்டு வந்து ஒட்டுக்கா வச்சு அப்படியே வச்சு வீட்டில் சாப்பிட்டுட்டு வேண்டியதான் 2 நாளைக்கு. அப்பப்போ எப்போ தோணுதோ வெட்டி வெட்டி திங்க வேண்டியதான். ம்
செம்மையாக இருக்குது.
வெட்டுறதுக்கு ஐடியா இல்லைன்னா பாருங்களேன், ஒரு ஐடியா கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு.
அதான் அடிபட்டுச்சு.
ஒரு ரெண்டாக வெட்டு, அவ்வளோதான். உருண்டு வந்துருச்சு. இல்லை கேட்சி. ஒன்று யாராச்சும் ஒன்று ஒதுக்கிட்டா.
அது மரத்துல இருந்து உளுந்துச்சு பாரு.
அது வந்து மரத்துலேருந்து விழுந்ததில் அடி வாங்கினது இல்லைங்க, நம்ம இது நோங்கு கெட்டு போச்சு.
இது இன்னும் வெட்டணும். இதை வெட்டி கொடு.
ம் நுங்கு எப்படி சாப்பிட்றதுன்னு வைங்களேன், எனக்கே இன்னும் தெரியாது. நான் இப்படி விரல விட்டு அப்படின்னு சாப்பிடுவேன்.
நாங்களாம் இப்படி தான் சாப்பிடுவோம்.
அப்படி இல்லைன்னா
உருப்பு உருப்புன்னு சாப்பிடுவோம்.
அப்படி இல்லைன்னா வைங்களேன், அவங்கள உரிச்சு அவங்கள எழுத்த சொல்லி நான் சாப்பிட்லாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் அது ஈஸியான வேலையாக இருக்கும். நம்மளாம் சாப்பிட்டோம்னா கஷ்டம். ம்
எட்ட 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது.
ம்
ம்.
ம்
ம். இது எவ்வளோ வெட்டலாம்.
எங்கே எங்கள் அம்மா வெட்ட வெட்ட தின்னுபிடுது கட்டிதே.
கீழே போட்டணும்.
ம்.
அவங்க நோண்டி திங்கிறதுக்கு தெரியாதுங்க, நமக்கு தெரியாது வேற.
ம்.
போச்சு, பறந்துச்சு.
ம் ம் பறந்து என்கிட்ட வந்துருச்சு. நம்ம வந்து நம்ம எடுத்துக்குவோம். இது என்னங்க கல்லை கொஞ்சம் கூட ஐயங்கப்பா.
சின்ன வயசுல நோண்டி தட்டில் போட்டு தருவோம்.
ம் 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 பாருங்க, அழகாக இருக்குது. சாப்பிட்டு நல்லா இருக்குது.
இதை கூட நம்ம குடியிருக்கோம்.
இல்லை வாங்க இல்லை.
வெற்றாள் தவிச்சிட்டு தவிச்சிட்டு வெட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் நாங்கள் பார்த்தா எல்லாத்தையும் வெட்டு வெட்டுன்னு வெட்டியாச்சு. வாங்கின வரைக்கும் தின்னாச்சு. இல்லை அவ்வளோதான்.
வெட்டன வரைக்கும் வாங்க.
எல்லாத்தையும் தின்னாச்சு. எல்லாம் குப்பைக்கு போயாச்சு. இப்போ இன்னும் அடுத்ததுக்காக வெயிட்டிங். அப்படின்னா பாருங்கள், நுங்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நம்ம உடம்பு வந்து விருப்பப்படுது.
இப்படி வச்சுக்கிற.
இல்லைம்மா, அது கீழே காரை அடிபடும்.
அதை இப்படி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்களாமா. என்ன காரணம், ஏன் மாமி மாற்றி வைன்னு சொல்கிறீங்க?
அது வந்து இங்கே கொத்து இங்கே காரையில் போடும்.
காரையில் படாமல் இருக்கிறவங்க அதுக்காக வந்து இது பண்ணாமல் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நான்
மேட்டு ஏதாவது தாங்களா?
ஆமாம்.
மேட்டு போட்டுக்கிறியா ஜடியில்?
இல்லை.
ஆமாம், பத்தாது ஒன்று. பாருங்க, ஒரே ஒரு இது தான். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சு நம்ம அழகாக இருக்கும்.
நல்லா இளம் நொங்கா இருக்குது.
ஆமாம், எங்கள் ஒய்ஃப் அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நேற்று அவங்க வீட்லேயே நிறைய சாப்பிட்டாங்க.
இதில் இருக்கணும் நீங்கள்.
ஆ, அதான் இருக்காங்க.
முக்கியமாக என்னென்னா, அவங்க மாமியார் கொடுக்கறதுக்கு தான் வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டே வந்தாங்க.
ஆமாம், இங்கே இங்கே ரெண்டு, இங்கே மூணு.
ம் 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 எத்தனை இருக்கு பாருங்க.
நானே சாப்பிட்ருவேன் இதெல்லாம்.
சாப்பிடுமா, உனக்கு தான் வாங்கிட்டு வந்ததே, உனக்கு தான். ம்
ம், ஆமாம்.
ஆ நீங்களோட குட்டி வாண்டெல்லாம் வரல. அதெல்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், இன்னும் செம சேட்டை பண்ணிட்டு இருக்கும். நுங்கு சாப்பிடணும், இளநீர் சாப்பிடணும், அப்போ தான் உடம்புக்கு மோர் சாப்பிடணும். அப்போ தான் நீங்கள் இந்த வெயில் காலத்துக்கு தப்பிக்க முடியுங்க. ம் வெட்டி கொடுக்குற சாமி நீ இல்லையா? நீ ஒன்று தின்னு, நீ ஒன்று தின்னுட்டே அப்புறம் வெட்டுங்க.
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
நாங்கள் வெட்ட வெட்ட சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம்.
ம்
அது வேறு வெட்டுறதுக்கு ஒரு ஆள்,
ம்
மரம் ஏறத்துக்கு ஒரு ஆள்.
ம் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் வாழ்ந்தவங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய நுங்கு வெட்டுறதுக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கிறாங்க தான். இதுக்கு வெட்டுறதுக்கு ஒரு ஆள், வெட்டி கொடுக்குறது நுங்கு வெட்டி கையில் கொடுக்குறதுக்கு ஒரு ஆள். அதை உட்காந்து திங்க வேண்டியதான் ஜாலியாக.
ம்.
வெயில் காலத்தில் ஏமா, வெயில் காலத்தில் நுங்கு சாப்பிட்றதே வந்து ஒரு என்னது தனி சுகமாமே.
ம்.
அப்படி ஒரு இது இருக்குது சூப்பராக. நானே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமாக தின்னு போடுறேன் நான். ஏன்னா அவ்வளோ நம்மளுக்கு என்னது அவ்வளோ இது தேவை, எனர்ஜி தேவை.
நேற்றுலாம் வெட்டி வெட்டி கொடுத்து சாப்பிடவே இல்லை.
ம். தண்ணியெல்லாம் உரியணும், கீழே கீழே வரும்.
சாப்பாடு
மைக்கில் போகும்போது பாரு.
இதில் கொஞ்சம் இருக்குதுங்க, ஒட்டிக்கிச்சு. நேற்று ஏதோ சம்பவம் சொல்கிறது என்னது? நேற்று என்ன நினச்சேன்?
நேற்று மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டியா?
நேற்று மதியானம் சாப்பாடு. ஆமாங்க, நேற்று மதியானம் சாப்பாடே சாப்பிடல. நேற்று மதியானம் சாப்பாடே பார்த்தீங்கன்னா நொங்கு தான்.
ம்.
ஒரு 2 மணி நேரம் மூச்சு திணற திணற. என்ன மணி ஆழ்ந்து ஆழ்ந்த சிந்தனையில் போயிட்ட மாதிரி ஆழ்ந்துட்ட கடிக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு பேசி நீ அமைதியாக இருக்கிற, நுங்கு திங்கிறதுல உள்ள ஆழ்ந்து இறங்கிட்டியா?
ம். ம்.
நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா இது. ம்.
போடு, தூக்கி போடு. அப்பா பறந்து பறந்து வருதுங்க நமக்கு. ஏய் நோண்ட தெரியாது, இப்போ நோண்டி கற்றுக்கிட்டேங்க, பரவாயில்ல.
இந்த தண்ணியெல்லாம் கீழே கூடாத உரியணும்.
தண்ணியை கீழே விடாமல் முடியுமா? உறிஞ்சலாம்.
ம். அப்படி இப்படி
சூப்பர். என்னதுப்பா அடுத்தது? இது ஐஸ்கிரீம் மாதிரி தராங்கப்பா. என்னம்மா என்ன சாப்பிடு, இன்னும் உனக்கு தான் இது, உனக்கான விருந்து, அம்மாவுக்கான விருந்து இது.
ஒரு வேலை நீ சாப்பிட்டாரு.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது உனக்கு தான். ஆமாம், அம்மாவுக்காக ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்தோம். தேடி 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 தேடணும் நுங்கு டவுனில் கிடைக்கல. அப்புறம் இங்கே என்னோட மாமியார் ஊருக்கு போனேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஓமலூர் பக்கத்தில் அவங்க ஊர். அங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா நுங்கு கிடச்சி அப்படியே வாரி போட்டு வந்தாச்சு. நேற்று சாப்பிட்டோம் அங்கேருந்து, இப்போ இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு கொண்டு வந்திருக்கோம். மொத்தமாக நுங்கு சாப்பிட்றோம் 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 சாப்பிட்டுன்னே இருக்கோம்.
என்னென்னா நம்மளுக்கு
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீங்களும் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் டவுனில் இருந்தீங்கன்னா பாருங்கள், அங்கங்கே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இல்லை டவுன் விட்டு வெளியே இருந்தீங்கன்னா கிராம சைட்லாம் போனீங்கன்னா ரொம்ப கம்மியான சீப்பில் அழகாக வாங்கி செமத்தியாக சாப்பிட்டு ராஜா மாதிரி தூங்கலாம். வெட்டுங்கம்மா வெட்டுங்க. இத்தனை ஐயப்பா சரிங்களா? என்ன
ஐயோ, நமக்கு தெரிஞ்ச அளவு எப்படியோ வெட்டி சாப்பிட்டாச்சு.
ஆமாம், மொத்தத்தில் வவுத்துக்கு போனால் சரி. என்னம்மா?
ம்.
ம் ம்
ரெண்டு குழந்தைங்க சாப்பிடுவோமா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
நீ சாப்பிட்டியா ராஜா?
நொங்கு வெட்டுற நாளைக்கே சாப்பிடணும், அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நான் நேற்று சாப்பிட்டது எனக்கு
அடுத்த நாள் சாப்பிட்டா நல்லா இருக்குது.
நுங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து இறக்குறாங்க பார்த்தீங்களா? இறக்குற அன்னைக்கு இருங்க ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம்
ம் ம் அம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, மரத்துலேருந்து இறங்கினோடனே அவனை இறக்குறாங்க பார்த்தீங்களா, அன்றைக்கே சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குவாங்க
வெட்டிடணும்.
வெட்டுற அன்னைக்கு. ஆனால் அது மாதிரியான இதுதான் இறக்கணும்னு கொண்டு வந்தது தான். அதனால நல்லா இருக்கு. ம்
ஆமாம்,
ம் இது என்னது
எப்படி எப்படி வருதோ அப்படி எப்படி வெட்ட.
பாருங்க பாருங்க, டிசைன் டிசைனாக வெட்டுறது எப்படி சரிங்க. என்னப்பா டிசைன் டிசைனாக தோசை இல்லையா?
ம்.
ஸ்டார் தோசை,
எடுத்துக்கோங்கம்மா.
இது என்னது நிலா தோசை, அது மாதிரி இதுவும்.
ம், அதில்
இது பார்த்தீங்கன்னா பாருங்க, நிலா அரை நிலா சொல்லலாம். பாருங்க வெட்டுறாங்க, வெட்டுறா வெட்டுரு. ம்
இல்லைம்மா, இதில் இல்லை.
ம்.
அதுக்குள்ளே ஏதாவது இருக்குதான்னு தேடி கண்டுபிடிக்க போனாங்க. பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ம் இதில் பாருங்கள், அப்படியே முழுசாக வெளியே ஓடியாந்துச்சு. ம்
அது கீழே கிடக்குற ரெண்டு விட்டு போதும்.
போதுங்களா?
ம். நல்லா சாப்பிட்டாச்சு.
சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும்.
எப்படி எடுத்து சாப்பிடுது?
என்னோட ஆமாம், நான் பாதி கொடுமா.
இந்த உனக்கு பாய் எனக்கு பாய்.
சண்டை வேணாம், அம்மா கூட சமாதானம் போயிடலாம். என்னடா அம்மாவை பற்றி கொண்டு வந்து வந்துடுறேன்னா இப்போ என்னடா சண்டை போடுறீங்கன்னு நினச்சிக்காதீங்க.
ம்.
இருந்தாலும் அது அப்படிதான். நாக்குன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது கேள்வி கேட்குதா, என்ன பண்ணுறது?
ம்.
வேணும்னா
ம் ம் போதும்.
அவ்வளோதான், ரெண்டு தான்.
நீ ரெண்டு வெட்டிக்க. இன்னும் சார் எங்களுக்கு வகுத்து அடிக்கும் நீ சாப்பிடலாம்.
ஏன்னா நீ சாப்பிடலையா? அவங்க மாதிரி வேணாம், ஏன்னா நேற்றே சாப்பிட்டாங்களா நிறையா.
இல்லைம்மா,
அதனால இவங்க என்னென்னா மற்றவங்களுக்கு இது கொடுத்து வெட்டி கொடுத்து அவங்க திங்கிறதுல சந்தோஷம் அடையிறாங்களாம். அந்த மாதிரி. இல்லை இல்லைங்க சாப்பிட்டாங்க. ஐயோ அட நான் சொல்லிட்டு இருக்கேன், அங்கே பார்த்தா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ம்
இந்த இது ரெண்டு மட்டும் சாப்பிடு.
ஏ சாப்பிடு சாப்பிடு.
ம்
இந்த அது ஒன்று விட்டுறேன்.
அது ஒன்று வெட்டுறியா? ம் சை அம்மா நீங்கள் ஆனால் அம்மா நிஜமாவே சூப்பராக இருக்குது மாமி.
இவ்வளோ நொங்கு சாப்பிட்டாச்சு இப்போ.
ம்
அன்னைக்கு எவ்வளோ வந்து வாங்கிட்டு வந்தீங்க?
கண்ணங்குறிச்சியில் ஏம்மா கண்ணங்குறிச்சியில் எதுவும் கிடைக்காது?
ம் ம்
கண்ணங்குறிச்சியில் எதுவும் கிடைக்காது? ம் யாரும் தரமாட்டாங்க.
இங்கே ஒரு மரம் அங்கே ஒரு மரம் தான், வேறெல்லாம் எங்கே மரம் இருக்குது?
ம்
ரெண்டு மரத்தில் தான் நாங்கள் வெட்டுவோம்.
ம்
வேறெல்லாம் எங்கேயும் வெட்டுறதில்ல.
பறந்துடுச்சு.
ம்
ம்
அம்மா இது சாப்பிடுங்க, இது வேணாம், இது கட்டியே இருக்குது.
ம் உங்கள் அப்பாட்ட கேட்டால் கிடைக்காது? அது எங்கள் தாத்தா
ம் கிடைக்கும் கிடைக்கும். ஐயோ கீழே விழுந்துச்சே.
கீழே வந்துட்டேன்.
இந்த இதில் போட்டுருங்க.
என்ன எப்படி பண்ணுறீங்க?
வேணாம்,
ஐயோ இந்த இது நல்லா இருக்குங்க, கழுவி சாப்பிட்டுக்கலாம். இப்போ உள்ளே வைக்கலாம், கழுவி சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான் சாப்பிட்டாச்சு.
ஐயோ புடுங்கிச்சே. ம் எங்கேண்டா எங்கே வருது?
அதுவும் கெட்டியாக போச்சா?
அதில் ஒன்று மட்டும் இருக்கும்.
ம் இது ஒரு மாதிரி இருக்குது.
நைட்டுக்கே சாப்பாடே வேணாம்.
அது சாப்பிடாதான் சொன்னேன்.
ம் அப்படியா?
ம்
ஐயா சாப்பிட வேணான்னு வச்சு இந்த நொங்கையே எடுத்துட்டு விட்டாங்க. அது என்ன ஒரு மாதிரி இருக்குது. அதை வச்சாச்சு அப்படியே. அது என்னது இது மேட்டு மேலே கிடக்குது, அது ஒன்று இருக்குதா?
அதில் ஒன்று இருக்குது.
ம்
இதுவும் இதையும் கழுவி தான் சாப்பிடணுங்க. கழுவி சாப்பிடலாமா? இது கட்டியாக இருக்குது, சாப்பிடுங்க. ஐயோ ஆ ஒரு கன்று இருக்குது.
போதும்.
இன்னும் ஒன்று தாம்மா.
இன்னும் ஒன்று வேற இதுன்னா
அது அது அப்புறமே சாப்பிடுங்க. அது அந்த மேட்டு மேலே விழுந்துருச்சு.
ம் அது மேட்டு மேலே விழுந்துமா ஒன்றும் இல்லை, கழுவி சாப்பிடலாம். அதில் இது பண்ண இந்தா
இதுதான்.
இந்த அடிபட்டுருச்சு.
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா உடனுடனேயாக அந்த இடத்தை சுத்தம் செய்து விட வேண்டும். இல்லைன்னா மண்டை மண்டையாக என்னை கொட்டி விடுவார்கள். அது மாதிரி சின்ன வயசில் இப்பயும் அப்படிதான், டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருவாங்க கரெக்டாக. அது நல்லது தான். இன்னும் வேணுமாம்மா? எதை மாமி?
மாமா உனக்கு போதுமா இல்லை?
போதும் போதும்.
எனக்கா? எனக்கு வேணும்.
வேணுமா?
இந்த என் கூட நம்ம சூரியன் டா டா
வேறு கழுவி விட்டுருந்தேன். அதே போகணும். ஏதாவது பண்ணுறது.
வெட்டுதா?
வெட்டியா?
போதுமா?
இன்னும் முன்னே ஒன்று விட்டேன்.
ஒரு தோண்டி நிறைய சாப்பிட்டோம் பாருங்க.
இங்கே பாருங்க, இன்னும் வேணுங்குது,
இன்னும் வேணுங்குது.
அடங்கவில்லை.
ஆமாம், அப்படியே வெட்டிடுறியா?
ம். ஐயையோ, எனக்கு வெட்ட தெரியாதே.
ம். சலிக்காது இது மட்டும் சாப்பிட்றது. எவ்வளோ சாப்பிட்டாலும்.
போடு போடு போடு, வெட்டியாச்சு. ம். என்னங்க ஏ ஏ மா துக்கடாங்கிற மாதிரி கறிக்கடையில் வேலை செஞ்சீங்களா?
ஆமாம்,
வெறிய வெறிய வெறிய
வெட்டவே தெரியல. நீ கறி கடை
அதை ரெண்டாக வெட்டு.
வெறி கொண்டு வெட்டுறாங்க.
ம். ஆ.
சண்டன் வந்தால் பார்த்து தாங்க இருக்கணும் பாஸ்.
இல்லை இல்லை, அந்த ஒரு பக்கம் வெட்டணும்லம்மா, அந்த பக்கம் இல்லை மாமா.
ஆ.
வெக்குது.
இருக்குது இருக்குதா?
அம்மா அதோட இதுதான் அந்த இருக்கிற ஜாயிண்ட்டு.
ஆ.
இது இது நல்லா இல்லைங்க, அது நல்லா இல்லைங்க.
ம். நல்லா.
இது
ஏன் அப்படி இது?
அதான் நுங்கு உழுவும் போது அடிபடுறாங்க.
இல்லை, ஒரு மாதிரி இருக்குது.
மம்மி நீதான் போதும்னு சொன்னாங்களேங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இன்னொன்று வாங்கி சாப்பிட்றாங்க. அதான் மேலே பிரியம் அதிகமாயிரும். அந்த நுங்குலாம் அப்படிதான். நம்ம நினச்சிக்கிறோம் ஐஸ்கிரீமு juice இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா இது வரும். அதாவது இந்த பாட்டிலில் கொடுக்குறாங்களே juice, அந்த மாதிரி தான் நம்ம நினச்சி சாக்லேட்ஸ் அந்த மாதிரி நிறைய சாப்பிடுவோன்னு. இதுவும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட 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 பார்த்துட்டு உங்களை தூண்ட விட்டே இருக்கும். நம்மளை முன்ன பழக்கப்படுத்திக்கணும். நாமளும் சாப்பிட்டு நம்ம பிள்ளைங்களையும் சாப்பிட வைப்போம். ஓகேங்களா? ம்.
மழை வந்துருச்சு.
மழை வருது. ஏ மழை வந்துருச்சுங்க. ஒரு அதிசயம் நடந்திருக்கு. நாங்கள் இருக்க ஏரியாவில் மழை.
ஐயோ ஃபோனு.
ம். போனை இங்கே கொடுத்துரு, இங்கே கொடுத்துரு.
சேலத்தில் 303 டிகிரி வெயில் அடிச்சது. இன்னைக்கு மழை வந்துருச்சு.
இத்தனை பல நாடு பல நாட்கள் எதிர்பார்த்திருந்த மழை இன்று வந்திருக்கு. வருண பகவான் நம்மளுக்கெல்லாம் வந்து வழி விட்டுருக்காருங்க.
அம்மா
இதுக்கு மேலேயாவது மகிழ்ச்சியாக இருப்போம்.
போதும், அவனுக்கு கொடுத்துரு, எனக்கு போதும்.
அப்போ வெயில் தணியட்டும்.
மாமா
ம்.
அதை எடுத்து வச்சிரு. ம். இல்லை, அதை வெட்டி கொடுத்துரு. நீ சாப்பிடு.
அது உள்ள போக மாட்டேது.
இல்லை போக மாட்டேங்குது.
பெரிய இந்த பெரிய
என்ன அவ்வளோதான் ஏதாவது சொல்லணுமா?
அம்மா
நிறைய சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
வயிறு.
நைட்டுக்கு சாப்பிட்றோம், டிஃபன்லாம் வேணாம். நீங்களும் இதே மாதிரி வெட்டி சாப்பிடுங்க நொங்கு.
தெரிஞ்சுங்க. ம். ஏய் ஏய் ஏம்மா. பாருங்க, இப்போ விளையாண்டு இப்போ வந்து இதை முடிச்சாச்சு. அடுத்தது விளையாடுறோம். கொஞ்சம் இருக்குது இல்லைங்க. பரவாயில்லைங்க, தூக்கி போட்டாலும் தூக்கி போட்டுறேன். இந்த மாதிரி தூக்கி போட்டோம் எப்படின்னா, தூக்கி போடுறவன் 1000 ரூபா கட்ட தூக்கி, 2000 ரூபா கட்ட தூக்கி போட்டால் எப்படி இருக்கும்? அது மாதிரி. டேய், டேய், டேய். ஐ ஐயோ, வீணா போகுது. கீழே விழுந்து நக்க முடியாது. பேசிட்டியா? பாருங்க, கீழே விழுந்து போச்சு. ஆடா. ஏய், தூக்கி போடாதப்பா. போட்டுட்டேன், நான் போட்டுட்டேன். வாங்க, உழுந்தா உழுந்து கிடைக்கிறத ஏன் விடணும்? மேலெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. ம். சொல்லுங்க, இன்னும் ஆசை அடங்குலையா மாமாவுக்கு?
இது பண்ணியா?
ஆ.
எப்படிப்பா?
இந்த பண்ணுறேன் மாமி, இந்த பண்ணல. அட பாருங்க, சரி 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 சரி, தூக்கி அடிச்சு வந்து ஒட்டிக்கிச்சு பச மாதிரி. ஆ. வாழ்க்கைனா இப்படி இருக்கணும். ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷம் எல்லாம் கலந்தது. நொங்கு சாப்பிடக்குள்ள இது ஒரு ஹாப்பினஸ்ஸாக ஆயிடுச்சுன்னு வைங்களேன், மூமெண்ட்டு. ஓகே ஓகேங்க, ஆல்ரெடி முடிச்சிட்டேன். ஐயோ, தலையில் அடிக்கிறீங்க. குச்சி போடுவோம். என்ன பார்த்துலாமா? எனக்கு எதுவும் இல்லைன்னு நினச்சிட்டேன். எதுவும் இல்லையா? சரி சரி, மேலே ஆகுது. டிஷர்ட் வேறு போகாதுன்னு ஐயோ, சரி சரி, பாரா, மறுபடியும் மறுபடியும் ஏ பாரா. ஐயோ, சரி, மூஞ்சில அடிச்சு வச்சுட்டேன்.
அம்மா ட்ரெஸ் மாத்திட்டு.
ம், மாற்றலாம். ம் ம், பாருங்க, மூஞ்சிலாம் சரி.
ம்.
ம்.
என்ன அது? என்னாச்சு?
தூக்கி மேலே போட்டுருந்தான். நானும் அவன் மேலே போட்டு இவன் மேலே போட்டேன். பாருங்க, மேலே போட்டு விளையாண்டுட்டு இருக்கிறோம். ம்.
சரி, அப்படியே பண்ணுங்க.
குழம்பு மாமா, அவ்வளோதான் உனக்கு.
ஃபைனலாக ஒன்று இருக்குது மம்மி, சாப்பிட்ற வரியா?
சரி, நீங்களே சாப்பிடுங்க.
ஆமாம், அம்மாவுக்கு எடுத்து வச்சு இரு மம்மி, இது பண்ணிக்கலாம், ஃபோன் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒன்று இருக்குது, அதையும் சாப்பிட்றலாம். வீடியோ முடிச்சுக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீடியோவை டெவலப் பண்ணிட்டேன். வந்து பயிற்சி இந்த ஐ யாருங்க வாயில் கேஷ் பண்ணிட்டேன். நான் யார்? இது வேஸ்ட்டாக வராதா என் கைக்கு போகிற, நானே பிடிச்சி சாப்பிட்றேன். ஓ ஓ ஓ ஓ ஐயோ ஏமாந்து போயிட்டேன். கடைசியாக ஒன்றா முடிஞ்சுதா? கடைசி ஒன்றுங்க, ஃபினிஷிங். கொஞ்சம் மிஸ்ஸிங், மூக்கில் விழுந்துருச்சு, அது பரவாயில்ல. ஏவா வாயில் போட்டேன்னு சொல்லிட்டு கை என்ன அப்படி சொல்லிட்டாங்க, ஏமாத்திட்டா. இந்த இங்கே இருக்குது.
காணாம போச்சு.
எப்பா என்ன ஒரு பெரிய சம்பவமாக இருக்குங்க. ஆமாம், ஒரே போடு முதல்ல பார்த்தீங்கன்னா நுங்கு நண்டா போயிடும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க மேடம். குடிக்கிறாங்க. மழை பெருசாக வரும்னு நினச்சா சிறுசாக போயிடுச்சுங்க. எப்பா மிஸ்ஸிங். ஆமாம், அடடா கீழே விழுந்துச்சு. அப்பா கிடைக்கிறதே அசிங்கம் இருக்கும். அது இலக்கை இளம் இளம் நுங்கா கிடைக்குது இப்போ தான். இவ்வளோ நேரத்துக்குள்ள தூக்கி அடிக்குள்ள பார்த்தீங்கன்னா இளம் நுங்கா அடிக்கிறாங்க. பார்த்துப்பா, அவசரத்தில் மட்டை இழுத்து அடிச்சிடாத, அப்புறம் மாமா கதை என்ன வருது. பார்த்தீங்கன்னா கேட்ச் பண்ணிட்டேன் கரெக்டாக. No, oh no no baby, அதெல்லாம் அடிக்கக்கூடாது. IPL match பார்த்தியா? இப்போ போகிறோம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பயந்துட்டேன். சரி, வேணாம், சண்டை வேணாம், சமாதானம். உள்ள ஏதாவது இருக்குமா? இல்லை.
ஆ பாருடா, ஏய் புதுசாக கண்டுபிடிச்சிட்டேன். ஏ பார்த்தீங்கன்னா திடீர்னு எடுத்தாங்க, ஒன்று வெட்டினா உள்ளே ஒன்று இருக்குது. பாருடா.
ம். மழை நின்று போச்சு.
இந்தாங்க, கை கழுவிட்டு அப்படியே ஒரு போடு.
ம் அப்படின்னு பாருங்க, அம்மா எழுந்திரிச்சு அப்படி இல்லைம்மா, அம்மா வந்து அம்மா எழுந்துச்சி போகக்குள்ள கூட கம்மியாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, தூண்டி தாண்டியே வந்துருச்சு. ஓகேங்க, இப்போ தாங்க ஒரிஜினலாகவே வீடியோ முடிக்கிறோம். நன்றி, வணக்கங்க. ஓகேங்களா, வீடியோவை மறக்காமல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.